கன்னிராசினர் அனைவருக்கும் எங்களது குரோதி வருஷ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கன்னிராசினர் அனைவருக்கும் இந்த குரோதி வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக அமைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கன்னிராசினருக்குரிய குரோதி வருஷ பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த குரோதி வருஷத்திலே சனி பகவான் 6ஆம் இடத்திலே வலுவாக இருப்பதனால் நினைத்த காரியங்கள் நடக்கும். தொழில் வியாபாரம் போன்ற விஷயங்களிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புது சிந்தனைகள் வரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே சென்று வேலை பார்க்க விரும்புபவர்கள் அல்லது வெளிநாட்டிலே மைக்ரேஷன் செய்ய விரும்புபவர்களுக்கு அற்புதமான ஒரு காலம். கேது பகவான் ஜென்ம ராசியிலும் ராகு பகவான் 7ஆம் இடத்திலும் இருப்பதனால் நன்மைகளும் தீமைகளும் கலந்து கிடைக்கும். கேது பகவானால் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவியிடையே சில பிணக்குகள் பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து போவது நல்லது. அறுவை சிகிச்சைகள் அல்லது விபத்துக்கள் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய காலம். பிள்ளைகள் குழந்தைகளால் சில தொல்லைகள் பிரச்சனைகள் வரலாம். மாணவர்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காலம் பகுதியிலே அந்த கான்சன்ட்ரேஷன் மாறுவதற்கான தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மே 1ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி காலத்துக்கு பின்னர் உங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். நல்ல பலன்கள் வரும். திருமணங்கள், வீடு வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக அமையும். வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வேலை கிடைக்கும். தொழில் தொடங்க நினைப்பவர்களும் உங்களுடைய சுய ஜாதகத்திலே தசா தசாபுத்தி போன்றவை அனுகிரகமாக இருந்தால் நீங்கள் அதற்குரிய நல்ல முயற்சிகளை எடுக்கலாம். இந்த காலப்பகுதியிலே மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த குரோதி வருஷத்திலே ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான காலப்பகுதி. புது இன்வெஸ்ட்மெண்ட்கெல்லாம் தொழிலதிபர்கள் செய்யலாம். இந்த காலப்பகுதியிலே அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்த்த வகையிலே அமையும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு நம்பிக்கையையும் புத்துணர்ச்சியும் தருகின்ற ஒரு வருஷமாக அமையப்போகின்றது. இந்த வருஷத்திலே உங்களுக்கு 80 வீதமான நன்மைகளும் 20 வீதமான தீமைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ள வருஷம். கோச்சார ரீதியாக இந்த நன்மை தீமைகள் கிடைக்கும். தசாபுத்தி அந்தரம் சம்பந்தப்பட்ட கிரகங்களால் இதற்கான நன்மை தீமைகளிலே சில மாற்றங்கள் வரலாம். இந்த குரோதி வருஷத்திலே உங்களுக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஐயப்பன் வழிபாடும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு வெற்றிகளையும் நம்பிக்கையையும் தருகின்ற வருஷமாக இருக்க நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.